ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமக வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சாமி, நேற்று வரையில் நான் சாமி இயல்பாக எங்களுக்கு சில ஞான உரைகள் நூலில் இருந்து சொன்னாங்க. அதை முகப்புரையாக எங்களுக்கு ஞான போதனை தந்த அகத்திய பெருமான் அம்மையப்பருக்கும் வாலை சித்தருக்கும் நன்றிகளை தெரிகிறேன். எங்கள் எங்களுக்கு பட்டை தீட்டி இருக்கீங்க. இன்னும் இது போல் எங்களை முன்னேற்றி தர்ம யுகம் உருவாகிறதுக்கு எங்களை வழி நடத்தி செல்வீங்கன்னு பூரணமாக இந்த தப்புகள் செய்தான்னா நான் மன்னிச்சுக்கோங்க.
ம் ம்.
அப்புறம் இன்னி ஒரு கேள்வி, இருபத்தோரு முறை நாமம் சொல்லலை, எண்ணிக்கைகள் தவறுது, அதனால ஒன்றும் இல்லைல்ல. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணையில் அந்த சூட்சம ஒடு மன ஒடுக்கம் வந்து கொஞ்சம் இடர்படுது.
நாமமே உயர் நிலை கொண்ட முக்கிய நிலை என்று அந்நாமத்தின் எண்ணிக்கை உயர்நிலை கொண்ட சீடர்களுக்கு உரைத்தால் போதும், எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணி நிற்கின்ற நிற்கை முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை எண்ணி நிற்கின்ற பொழுது எண்ணிக்கை உசிதம் இல்லை. உயர் நிலை கொண்ட சித்தனது உள்ளுக்குள் உயர்நிலை கொண்ட சித்தனது எண்ணமே முக்கியம் என்று அகத்தியன் உரைத்து, வாழும் குருவினுடைய சபையாய் இச்சபைதனை ஏற்று, அக்குரு நம் குரு அச்சபை நம் சபை என்று ஏற்று நிற்கையில் எத்துணை முறை உச்சரித்த பொழுதும் அகத்தியன் ஆகம முறைகள் உரைக்கின்ற பொழுது எதற்காக உரைக்கின்றோம் எனில், முதல் முறையாக ஆகம நிலை வேண்டி கர்மவினை தீர்வதற்கு ஆகம நிலை வேண்டி வந்து நிற்கின் நிற்கின்ற நபர்களுக்கு அவர்கள் சபை பற்றிய உள்ளுணர்வு உள்ளுக்குள் எழ வேண்டும் என்பதற்காக எண்ணிக்கைகளை அகத்தியன் உரைக்கின்றோமே தவிர, அகத்திய சபைதனிலே நற்சீடராய் முதன்மை சீடர்களாய் வலம் வருகின்ற யாவருக்கும் எண்ணிக்கை என்பது உள்ளுக்குள் இருபத்தோரு முறை உரைத்த பொழுதும் அது நிறுத்திய பொழுதும் உள்ளுக்குள் இரண்டாயிரம் கோடி முறை ஒலித்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர அது ஆன்ம நிலையில் கலந்துவிட்ட நாமம் ஆன்மாவோடு ஆன்மா கலக்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவினுடைய ஆன்மாவோடு சீடர்களின் ஆன்மா கலக்கின்ற பொழுது அகத்தியன் ஆன்மா சூட்சமமாய் உள்ளுக்குள் கலந்து ஓம் அகத்தீசாய நமக என்ற வார்த்தை ஒற்றை வார்த்தை மட்டுமே உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் நிதர்சனமாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக முகப்பு உரைகளில் உரைத்த உரைதனை கேட்டு இன்னும் மேலும் மேலும் பட்டை தீட்டிய வைரங்களாய் ஜொலிக்க வேண்டும் யாம் என்று வினவுகின்ற நிலை கொண்ட சீடரை அகத்தியன் உரைக்கின்றோம். யாவரும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்களே, அவ்வைரமதில் எம்முடைய சபைதனில் இருக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாகவே ஜொலித்து கொண்டிருப்பர் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அவ்வைரங்கள் மேல் இகலோக தூசுகள் படாது அவ்வப்பொழுது அதனை புனரமைத்து கழுவி சுத்தப்படுத்தி தவநிலையில் அமர்கின்ற பொழுது ஆன்மா சுத்தப்படுகின்ற பொழுது அற்புதமாய் வைரங்களை காட்டிலும் அற்புதமான ஜொலிப்புதனில் சிவமகா வாலை சித்த ஜோதியாய் ஜொலிப்பீர்கள் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஷாய நமக.
வழங்கி மகிழ்கின்றோம். சிவம் உரைத்தவாறு சிவமகா வாலை சித்தன் உரைத்தவாறு பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்கள் யாவரும் சீடர்களாக இனி வலம் வரக்கூடாது. சிவமகா வாலை சித்தன் போல் சிவத்தை உலகுக்கு சிவஞானத்தை உலகுக்கு பறைசாற்றுகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக ஆசானாகவே வலம் வர வேண்டும் என்று அவன் உரைத்தவாறு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி.